ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தேங்காய் வச்சு தேங்காய் எண்ணெய் எப்படி பண்ணலாங்கிறது நம்ம பார்க்கலாம். ஒரு அஞ்சாறு தேங்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நல்லா. இது வந்து இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேங்காய் வந்து பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் இனி கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு வரலாம். அப்போ தான் மிக்சர் ஜாரில் போட்டால் மிக்சர் வந்து கேடு வராது. இனி கொஞ்சம் பொடுசாக நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா பொடுசாக நெருக்கியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொடுசாக நெருக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்சரில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிக்கலாம் நல்லா. ஃபஸ்ட்டு மிக்சரில் போட்டு நல்லா சுற்றிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஃபஸ்ட்டுலேயே தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னு சொன்னால் சரியாக அரையாது. அதனால் இப்போ மிக்சரில் போட்டு இந்த மாதிரி மிக்சர் ஜார் வச்சுருக்கிறேன் நான். இதில் கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றாமையே இப்போ வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே தண்ணி ஊற்றாமே எல்லாம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சரில் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதில் வந்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டு இதிலையே போட்டுக்கலாம். எல்லாம் அரைச்சி இதிலையே போட்டு வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா சீக்கிரம் ஈஸியாகிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி இது மாதிரி எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காவை நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. ரெண்டு பவுல்லையும் வந்துருச்சு பாருங்க. இவ்வளவு இருக்குது தேங்காய். இப்போ வந்து மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. இனி வந்து ஒரு பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அரைச்சி எடுக்கலாம். எல்லாமே இதே மாதிரி அரைச்சி அரைச்சி அதில் ஊற்றிடலாம். சண்டியெல்லாம் மேலே வந்துடும். இப்போ ரெண்டாவது அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. மிச்ச தேங்காவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கூடி இருக்குது. அது மாதிரி தேங்காய் எல்லா தேங்காய்த்தையும் அரைச்சி இது மாதிரி ஊற்றிடலாம். இப்போ கடைசியாக எல்லாம் ஊற்றிடலாம். எல்லா தண்ணி கீழே வடிகிறதுக்கு ஒரு ஸ்பூனு வச்சு நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டோன்னா தண்ணி எல்லாம் நல்லா அடியில் போயிடும். சண்டி கொஞ்சம் மேலே வரும். எல்லாம் பளிச்சுன்னு சண்டி மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு தாட்டியும் கூடி மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் ரெண்டாவதும் மிக்சரில் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். மறுபடியும் இதில் போட்டு தண்ணி வடிச்சிடலாம். இப்போ ரெண்டு தாட்டி அரைக்கிறதுல வந்து த தண்ணி நிறைய கிடைக்கும் இதில் பால். அதனால் அதே மாதிரி எல்லாத்தையும் வடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அரைச்சிட்டு எல்லாமே இது மாதிரி அரைச்சி இதில் போட்டு வச்சுட்டோன்னா இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பால் நிறைய கிடைக்கும் இதில். எல்லாமே புழிஞ்சு இது மாதிரி எல்லாம் எடுத்தாச்சு சண்டியெல்லாம்.
பாருங்கள், இந்த மாதிரி சண்டியெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு இவ்வளவு. இனி வந்து வேறு ஒரு அரிப்பி வச்சு, சாய அரிப்பி வச்சு நமக்கு அரிச்சு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடி இருக்குது அதில். சாயை வச்சு அரிப்பி வச்சு பறிக்கலாம். ஒரு சாய அரிப்பி வச்சு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துருக்கிறேன் நான். இதில் வந்து இப்போது நம்ம அந்த அரிசி வச்சுருக்கிறோம், அதை வந்து பால் வந்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் கூடி மெல்ல மெல்லமாக கொஞ்சம் ஊற்றி எடுத்தோன்னா சண்டி கொஞ்சம் வரும். அதில் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. அதில் பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி எல்லாம் பளிச்சுன்னு எடுத்துடணும். கரண்டி வச்சு இப்படி இறக்கி பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் சண்டி பாருங்க. ரெண்டாவது அரைச்சதில் இவ்வளோ சண்டி வந்துருச்சு பாருங்க. இந்தா இவ்வளோ சண்டி ரெண்டாவது அரைச்சதில் வந்துருச்சு. பளிச்சுன்னு அதில் தண்ணி தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டாவது அரைக்கலைன்னா இவ்வளோ அதில் போயிருக்கு. ரெண்டாவது அரைச்சதில் இவ்வளோ வந்துருச்சு. இனி இதை எடுத்து மாற்றிடலாம். மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜருக்குள்ளே வைக்கக்கூடாது, காலையில் எடுத்து பார்க்கலாம். ஃபுல் நைட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். தண்ணி வந்து கீழே நிற்கிது, பால் மேலே நிற்கிது. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம் நமக்கு. இப்போ வந்து இது வந்து பால் வந்து நமக்கு தனியாக எடுக்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இப்போது இந்த மாதிரி பாருங்க, கரண்டி போட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து அதில் ஊற்றிடலாம். எல்லாமே அதே மாதிரி எடுத்துடலாம். மேலே மேலே இருக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு அடியில் இருக்கிற தண்ணி அப்படியே விட்டுடலாம். பாருங்க, இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்திருக்குதுல அடியில். இதெல்லாம் தண்ணி தான். இந்த தண்ணி வந்து நமக்கு யூஸ் ஆகாது. இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். இப்போ இவ்வளோ பால் நமக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த பால் வந்து இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். பாருங்கள், நல்லா இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. இந்த பாலை வந்து இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சிடலாம். வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சு நமக்கு நல்லா கொதிக்கும் போது இலக்கி இலக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதி கொதிக்கும் முதல்ல அப்படியே இலக்கி இலக்கி விட்டுறணும். இப்போ பாருங்கள், கொதிக்கிது நல்லா. இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிகிட்டே நம்ம இலக்கி விட்டுட்டு இருந்தோன்னா கரெக்டாக அப்படியே தண்ணி வற்ற வற்ற ஒரு பத்து நிமிஷம் கூடி இது மாதிரியே நல்லா இலக்கி விடணும். நல்லா அடுப்பு வச்சு ஸ்லோவிலேயே இலக்கி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். பத்து நிமிஷத்தில் நம்ம ஸ்லோலியே வச்சு நல்லா காய்ச்சிட்டு இருந்தோம் நம்ம மேலே இருக்கிற நுரையெல்லாம் அமர்றதுக்கு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் மீடியத்தில் வச்சு அடுப்பு நல்லா இலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். இன்னும் தண்ணி நல்லா வற்றணும். இன்னொரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி இலக்கி கொடுத்துட்டு இருந்தோன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிரும். அது தண்ணியெல்லாம் நல்லா வற்றியாச்சு. இனி எல்லாம் பளிச்சுன்னு தண்ணி வற்றியாச்சு. இனி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கூடி இலக்கி விட்டானா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். எல்லாம் தண்ணி வற்றியாச்சு. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் வர தொடங்கிடுச்சு பாருங்க. பாருங்க பாருங்க எண்ணெய் வருது பாருங்க. இன்னி நல்லா எண்ணெய் வரும். இன்னி கொஞ்சம் கூடி நல்லா வணக்கி விட்டோம்னா கரியணும், கொஞ்சம் கூடி இன்னி கரியணும். நல்லா எண்ணெய் வரும். இன்னி பாருங்க, இவ்வளோ எண்ணெய் வந்துருச்சு பாருங்க. இப்போ இப்போ பாருங்க, இவ்வளோ எண்ணெய் ஆயிடுச்சு பாருங்க. இன்னி நல்லா கொஞ்சம் கரிஞ்சிருச்சுன்னா நல்லா எண்ணெய் வரும் பாருங்க. ஆயிடுச்சு. இனி நமக்கு வடிகட்டிடலாம் பாருங்க. இவ்வளோ எண்ணெய் வந்துருச்சு, நல்லா எண்ணெய் வந்துருச்சு பாருங்க. இனி வடிகட்டி எடுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வடிகட்டி எடுக்கலாம் பாருங்கள். எண்ணெய் நல்லா இவ்வளோ கிடச்சிருக்குது பாருங்கள். எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்க. வடிகட்டியாச்சு. இனி பாட்டிலில் ஊற்றலாம். எண்ணெய் வந்து வடிகட்டியாச்சு. இப்போ பாட்டிலில் ஊற்றிடலாம் பாருங்கள். சூப்பரான எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டில் வச்சு நம்ம தேங்காயை வச்சு தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் பாருங்க, இவ்வளோ பாக்கி ஆயிடுச்சு பாருங்கள். கால் லிட்டருக்கு எண்ணெய் இருக்குது எனக்கு. கால் லிட்டருக்கு மேலே எண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும்.